என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 ads பார்த்து வாழ்க்கையில் செம்மையாக வாழலாம்னு சொல்லிட்டு மாசா கனவு கண்டுட்டு இருந்த மக்கள் மத்தியில் அந்த கனவை கலைச்சி விட்டது உங்களுக்கு தெரியும். கனவு கலைஞ்சி இப்போ நெருக்கடியாக நிற்கக்கூடிய தமிழக மக்களுக்கு இப்போ ஒரு புதிய செய்தியை நம்ம வந்து சொல்ல போகிறேன். இந்த புதிய செய்திங்கிறது ஒன்றும் கிடையாது, எல்லாமே பழைய செய்தி தான் ஒரு வகையில் நம்ம பார்க்கும்போது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ இந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு ரெண்டு கட்ட தளமாக நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய குடும்ப ரத்த பந்தங்கள்லேயே நிறைய பேருக்கு பணம் கிடைக்கல, என் சகோதர சகோதரிகளுக்கு பணம் கிடைக்கல, எங்கள் தெருவில் உள்ளவங்களுக்கு பணம் கிடைக்கல, ஊரில் உள்ளவங்களுக்கு பணம் கிடைக்கல, தாலுக்காவில் இருக்கிறவங்களுக்கு பணம் கிடைக்கல, மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பணம் கிடைக்கல, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பணம் கிடைக்கல, வேர்ல்டு வைடில் இருக்கக்கூடிய 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்களில் 12,90,000 பேருக்கு பணம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில இப்போ வந்து EOW அதிகாரிகள் சொன்ன செய்தியை இந்த வீடியோ மூலமாக பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நண்பர்களே, தோழர்களே, சகோதரர்களே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. my v3 ads அப்படின்னு சொன்னாவே ஃபயராக அந்த ஆப்பை ஆன் பண்ணோம்னாக்கா ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட நான் 500 ரூபா வரையும் ஏர்ன் பண்ணவங்கள நம்ம பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து மாதம் வந்து 50,000 ரூபா வரைக்கும் சாதாரணமாக சம்பாரிச்சாங்க. என்னன்னுங்க, உழைக்கல, வேர்வை சிந்தல, அப்ளிகேஷனில் கையெழுத்து போடல, ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணோமா, 500 ரூபா பணத்தை கட்டணுமா, மெம்பர்ஸை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணோமா, ப்ராடக்டை வாங்கி விற்றோமா, அதை வந்து விளம்பரத்தை பார்த்தோமா, ஜம்முண்டு ராஜபோகமாக சம்பாதிச்ச மக்களுக்கு கடந்த 2024 மார்ச்சோட இந்த கம்பெனியை வந்து திவாலாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த கம்பெனியை மூடிட்டாங்க EOW அதிகாரிகள். இதில் முறைகேடுகள் நிறைய நடந்திருக்குது, அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த கம்பெனியை நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்தது. நினச்சி பார்த்தா ஒரே ஒரு பிரச்சனை ஏன்னா, நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லை என்ற பின்பு உறவு கிடக்கு போடி, இந்த உண்மையை கண்டவன் ஞானி அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த உண்மையை கண்டவன் யாருமே இல்லைங்க. அப்படி கண்டுட்டா அவன் தான் ஞானி அப்படிங்கிற வகையில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலே தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கிற அளவில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க EOW அதிகாரிகள். அப்புறம் எந்த கேள்வி இல்லாமல் சிறைக்கு கொண்டு போயிட்டாங்க. பெயிலில் வெளியே வந்துட்டாலும் ரிலாக்ஸேஷன் பெயில் கிடைச்சிட்டாலும் கூட இப்போ வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவர் மேலே கம்ப்ளைண்ட் புகார் பதிவு பண்ணுறதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க, கேரளாவிலையும் ஆந்திராவிலையும். அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இப்போ கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய EOW அதிகாரிகள் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து ஜப்தி பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். சில மக்கள் சொல்கிறாங்க, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன்னு சொல்கிறேன்னு சொன்னால ஆரம்பத்தில் என்ன தெரியுமா, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்பெனி வந்து திரும்ப திறக்க முடியாமல் போயிடும், அந்த கம்பெனி மைவித்திரிங்கிறத உங்க அழியறதுக்கு நான் விருப்பம் இல்லை, கம்பெனி திறக்க அதாவது எனக்கு பணம் கூட எனக்கு பரவாயில்ல, கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தப்பு. அதாவது அரசோட ஊரோட ஒன்றி வாழ்ங்கிறோம்னா அரசு கூட நம்ம வந்து இணங்கி போனால் மட்டும்தான் இந்த அதாவது பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருப்பாங்க, உங்களால் மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த பதிவு பண்ணியிருக்கோம். முக்கியமாக நான் சொல்கிறேன் காரணம் என்ன கேட்டீங்கன்னா, நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க, இப்பவும் சொல்கிறேன், விருப்பப்பட்டா கம்ப்ளைண்ட் கொடுங்க, விருப்பப்படாட்டி கம்முன்னு இருந்துருங்க அப்படின்னு சொல்றதுக்கு என்னால் முடியல. கம்ப்ளைண்ட் நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னால் அது தொய்வு இழுத்துக்கிட்டே தான் போகும், ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஃபோர்ஸாக கம்ப்ளைண்ட் கொடுத்தோமோ அந்த அளவுக்கு வந்து வழக்கு விசாரணை முடிச்சு எவ்வளவு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் வட்டி இல்லாமல் உங்களுக்கு கட்டின பணத்தையாவது கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு மாற்றம் தான். ஆனால் இதில் நிறைய பேர் வந்து விளம்பரம் வந்து ஜஸ்ட்டு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஜஸ்ட்டு சம்பாரிச்சவங்க கிட்டத்தட்ட ஒரு சில லட்சம் பேர் இருப்பாங்க. அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா கம்பெனியே மூடுற மாதிரி இடம். நிச்சயமாக இது வந்து கம்பெனி வந்து தயவுசெய்து ஒன்று ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இந்த உண்மையை கண்டவன் ஞானி அப்படிங்கிற மாதிரி இந்த உண்மையை காண முடியாததாக தான் நம்ம இருக்கிறோம். அப்போ அவர் சொல்கிறாரு, நம்மளுடைய எம்டி சக்தியானந்தன் என்ன சொல்கிறாருனாக்கா, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், ஞானத்தோட தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த நம்பிக்கையை அவர் மாற்றலை. அவங்க குடும்ப உறுப்பினர்களை யாரெல்லாம் போய் பார்த்தோம் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், கவலைப்படாதீங்க, கம்பெனி நிச்சயமாக திறக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. EOW அதிகாரிகள் லாக் போட்டாச்சு, சீல் வச்சாச்சு, அதனுடைய அண்டர்டேக்கிங் வந்து கவர்மெண்ட் எடுத்துருச்சு, கோர்ட்டு கேஸில் இருந்துகிட்டு இருக்கு. மக்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட் அடிப்படையில் இது வந்து விரைவாக இந்த கேஸை விசாரித்து மக்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம்னு அவர் தாரக மந்திரம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு வருஷங்கிறது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மார்ச் 2024 டு மார்ச் 2025, இப்போ மே மாதமும் பிறக்க போகுது. ஸோ ஏப்ரல் மாதம் பிறந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வருஷம் முடிஞ்சிடுச்சு, கிட்டத்தட்ட 13வது மாதத்தில் நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த விதமான வெளிச்சமும் தெரியாத இந்த கம்பெனி நிச்சயமாக ஒரு வேற லெவலுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை தான் பதில் சொல்லணும், காலம் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிறீங்களே சார் அப்படின்னு நினைக்க இதில் புதுமைகள் நான் சொல்லிட்டு இருக்கேன். உள்ளதை கண்ட பின்பு ஒன்றுமில்லை என்ற பின்பு உறவு கெடுக்க கூடி இந்த உண்மையை கண்டவன் ஞானி அப்படின்னு சொன்னாலும் இந்த உண்மையை கண்டவன் யாருன்னு கேட்டீங்கன்னா உண்மையான நிலையை அறிஞ்சு மக்கள் வந்து திருந்திக்கணும். அடுத்தடுத்த கம்பெனியில் வந்து நம்ம வந்து தவறுகள் செய்யக்கூடாது, நல்ல கம்பெனியை தெரிஞ்சு போடணும், தெரிஞ்சு முதலீடு பண்ணணும். இது மாதிரி மாட்டிக்கிட்டோம்னா நம்ம வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே அடிப்படையில் தான் எல்ஃபின் எல்கமாக இருக்கட்டும், IFS இருக்கட்டும், ஆருத்ராவாக இருக்கட்டும், ராஹத் பஸ் சர்வீஸாக இருக்கட்டும், நிறைய கம்பெனி நம்ம வந்து ஸ்கேம் வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன். பார்க்காதவங்க என்னுடைய பேக்ட்ராப்பை போய் பாருங்க. அதன் அடிப்படையில் நம்ம டிடி சேனலில் நிறைய வந்து ஸ்கேம் வீடியோ, அதாவது ஏமாற்று கம்பெனிகளுடைய இதை பற்றி நான் போட்டிருக்கேன். அதன் அடிப்படையில் திரும்பவும் திரும்பவும் மக்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், ஏமாந்துற வேணாம். ஏமாற்றுறவங்க இருக்கிறவங்க நம்ம ஏமாறுறவங்க இருக்க தான் செய்வோம், ஏமாறுறவங்க இருக்கிறவங்க ஏமாத்துறவங்க இருக்க தான் செய்வாங்க. அதனால நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் சொன்ன அவர் ஒரு பக்கம் நம்ம எம்டி சார் சொன்னதை சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அரசாங்கத்துடைய கடமையை அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் மக்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய பணி விரைவில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறதுனால EOW அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட காவல்துறை SP ஆஃபீஸ்லேருந்தும் இன்னும் சொல்ல EOW அதிகாரிகள் கோவை மாவட்டத்திலேருந்து தெரிவிச்சிருக்க அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு நான் அந்த வீடியோவை பதிவு பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வருத்தப்பட்டாலும் வருத்தப்பட்டு என்னை வந்து திட்டுறீங்க, சத்தம் போடுறீங்க, சார் நீங்களும் மாறிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை உறக்க சொல்கிறது என்னுடைய பலவீனமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, பலம் தான் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் புரிஞ்சுக்குங்கிற நம்பிக்கையோட நட்போட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்கள் புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.